ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை ஆமோஸ் 5ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். கர்த்தரை தேடுங்கள். ஆண்டவரை நாம் தேட வேண்டும். ஒவ்வொரு நாளும் அவருடைய சமூகத்திலே, அவருடைய ஆலயத்திலே சென்று நாம் தேடுகிறவர்களாக இருக்க வேண்டும். வேதத்தின் வழியாக நாம் அவரை தேட முடியும். ஜெபத்தின் மூலமாக தேட முடியும். வேதம் சொல்லுகிற அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் என்று சொல்லி வேதத்திலே பார்க்கிறோம். எனவே ஆண்டவரை நாம் தேடும்போது அவரை கண்டுகொள்ள முடியும். தேடுகிறவர்களுக்கு அவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், 34ஆம் சங்கீதம் 4ஆம் வசனம் சொல்கிறது, நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார் என்று சொல்லுகிறார். நான் ஆண்டவரை தேடினேன், என் ஆண்டவர் எனக்கு செவி கொடுத்தார், என் கூப்பிடுதலை கேட்டார் என்று சொல்லப்படுகிறது. அப்படியானால் நீங்கள் ஆண்டவரை தேடுவீர்கள் என்று சொன்னால் உங்கள் கூப்பிடுதலுக்கு அவர் பதில் தருவார். இது முதல் காரியம். ரெண்டாவது, அதே வசனம் சொல்லுகிறது, என்னுடைய எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கி விட்டார் என்று சொல்லுகிறது. என்னுடைய எல்லா பயத்துக்கும், இன்னைக்கு பயப்படுத்துகிற ஏராளமான சூழ்நிலைகள் நமக்கு உண்டு. நம்முடைய வேலையை நினைச்சா பயம், எதிர்காலத்தை நினைச்சா பயம், குடும்பத்தை நினைச்சா பயம், பிள்ளைகளை நினைச்சா பயம், இப்படி பயப்படுத்துகிற காரியங்கள் ஏராளமாய் இருந்த போதிலும் தேவன் தம்மை தேடுகிற பிள்ளைகளை எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கி விடுவார் என்று சொல்லப்படுகிறது. எனவே உங்களை முதலாவது உங்களுடைய கூப்பிடுதலை கேட்பார், ரெண்டாவது உங்களை எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கி விடுவார். மூன்றாவது வேதம் சொல்லுகிறது, இதே சங்கீதத்தில் 10ஆம் வசனம் சொல்லுகிறது, சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது என்று சொல்லப்படுகிறது. அப்படியானால் நீங்கள் ஆண்டவரை தேடுவீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நன்மையும் குறைபடாது. குறைவின்றி காத்துக்கொள்வார். குறைவில்லாமல் நடத்துகிறவர் நம்முடைய தேவன். ஒரு குறைவில்லாமல் அவர் நம்மை அனுதினமும் பாதுகாத்து போஷித்து வழி நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். எனவே நாம் ஆண்டவரை தேடுகிறவர்களாக இருக்க வேண்டும். ஆண்டவரை தேடும்போது முதலாவது கூப்பிடுதலுக்கு செவி கொடுக்கிறார், ரெண்டாவது பயத்துக்கு நீங்களாக்கி விடுகிறார், மூன்றாவது ஒரு குறைவில்லாமல் காத்துக்கொள்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.